சத்தியம். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. இதை நாம் எத்தனை பேர் கடைபிடிக்கிறோம் என்று நமக்கு தெரியாது. பொய் சொல்பவர்களை தண்டிக்க வெளியிலிருந்து யாரும் தேவையில்லை. வெளியிலிருந்து ஒரு AK-47 தேவையில்லை. அவருடைய மனதுதான் அவரை சுட்டுவிடும் என்கிறார் வள்ளுவர் பெருமான். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். மூன்றாவது பண்பு, பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமை. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் லஞ்சம் வாங்காமல் இருத்தல். நமக்கு இன்றுள்ள 50% பிரச்சனைகளின் முதல் காரணம் பிறர் பொருள் மேல் ஆசைப்படுதல். யார் ஒருவர் பிறர் பொருள் மேல் ஆசைப்படவில்லையோ அவருடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அவர் இந்த பண்புகளின்படி வாழ்வாரே என்றால் மற்றவர்களுக்கும் அவர் கேடு விளைவிக்க மாட்டார்.